மிகுந்த சோகமாக அமர்ந்திருக்கிறான். மாயை வந்தார், பெற்ற தாய் இல்லையா, அவ வந்து சூரனுக்கு அறவுரைகளை சொல்லுகிறாள். அவன் சொன்ன, அம்மா எனக்கு உன்னுடைய அறவுரை எதுவும் தேவையில்லை, என்னுடைய வாழ்வு எவ்வண்ணம் போய் முடிய வேண்டும் என்பதை ஏற்கனவே அது தீர்மானித்திருக்கிறது, அவ்வண்ணமே அது இருக்கட்டும், அது எதையும் நான் மாற்றப் போவதில்லை. அவள் சொன்னாள், நான் உங்களை இந்த அசுர குலம் வாழ வேண்டும் என்பதற்காக பெற்றேன். என் நோக்கத்தில் தவறிருந்த காரணத்தினால் உங்கள் தவத்திலேயும் குறை ஏற்பட்டு விடக் கூடாது என்று வலிமையாக தவம் செய்தீர்கள். ஆனால் வரம் பெறுகிற போது அந்த வரத்தில் செய்த தவத்தின் பலனால் இன்றைக்கு இப்படி நிகழ்ந்து விட்டது. ஆதியிலேயே தேவர்களை விடுவித்திருந்தால் இந்த துன்பம் வந்திருக்காது. அவனுக்கு திரும்பவும் அது வலித்தது. எல்லாரும் தேவர்களை விடுதலை செய், விடுதலை செய், நான் ஏன் விடுதலை செய்யணும்? அவர்கள் எனக்கு அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஏன் மாற்றுகிறீர்கள்? என்னுடைய எண்ணத்தை யாரும் மாற்றாதீர்கள். நாளை நானே போர்க்களத்திற்கு செல்வேன். சூரனே போர்க்களத்திற்கு புறப்படுகிறார். முருகப்பெருமான் போர்க்களத்திற்கு வருகின்றார். முதல் முறையாக சூரன் முருகனை சந்திக்க போகின்றார். அவனுக்கு இரவெல்லாம் தூக்கமே இல்லை. யாரா அந்த முருகன், எப்படிடா இருப்பான், என்னடா பண்ணுவான், என்ன செய்யறான், இவ்வளவு வலிமையான சேனைகளை எல்லாம் அழித்திருக்கிறான், என் தம்பியை அழிச்சிருக்கிறான், என் மகனை அழிச்சிருக்கிறான், அவன் எப்படி இருப்பான் என்பதை நான் காண வேண்டும். விடிய விடிய அவன் தூங்கல. காலையில பொழுது விடிந்த உடனே நீராடி சிவபூஜை செய்துவிட்டு அவன் போருக்கு புறப்பட்டு வருகின்றான். போருக்கு வருகின்றவன் நேரே முருகப்பெருமானுடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். சின்ன குழந்தையா தண்டை அணிந்து, கால்ல சிலம்பு, ஒரு குழந்தை தானே, கால்ல சிலம்பு தண்டை எல்லாம் போட்டு அவர் குட்டியா அவர் எப்படி வருகிறாரா, முண்டகம் மலர்ந்ததென்ன மூவிரு முகம், கச்சியப்பர் எழுதுறார். தாமரப்பு மாதிரி அவருடைய முகம் எப்படி இருக்குன்னா அப்படி மலர்ந்திருக்கான். எங்க போர்க்களத்துல சண்டை போட வரும்போது, நமக்கு சண்டை போட வரும்போது மூஞ்சி எப்படி இருக்கும்? ம். யாராவது நம்ம பையன் தூக்கி இந்தாண்ட வச்சுட்டா அவ்வளவுதான், மூஞ்சி கடுக்கடுக்கடு. ஏ ஏன்டா என் பையன் தூக்கி அங்காண்ட வச்ச, அது இங்க தானே வச்சேன், இப்ப இங்க என்ன அங்கதானே வச்சேன், யார் நீ என் பொருளை எடுத்து அங்க வைக்கிறதுக்கு? ஒரு சாதாரண பொருள் எடுத்து இப்படி வச்சாலே கோவம் வந்துருது. அஹ் எவ்வளவு கோவம், மூஞ்சி கடுகடுகடுன்னு இருக்கு. ஒரு வாரத்துக்கு அந்த மூஞ்சியை பார்க்க முடியாது போல இருக்கு. ஆனா போர்க்களத்துல வந்து நிக்கிறார். எப்படி நிக்கிறார்? முண்டகம் மலர்ந்தது என்ன, எத்தனை முகம்? மூவிரு முகம், புண்டர நுதலும், மூன்று வரி அப்படி திருநீர் பூசி இருக்கிறார். கோலம் மார்பும், அழகான குட்டி மார்பு, தண்டையும் சிலம்பும் மார்க்கும் சரணமும் தெரிய கண். அவனுக்கு இந்த குழந்தை தானே அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாதுன்னு சுவாமி விஸ்வரூபம் காட்டுறாராம். எப்படி? போர்க்களத்துல. யாருக்குங்க கிடைக்கும் அந்த வாய்ப்பு? சூரனுக்கு கிடைத்தது. போர்க்களத்துல அவனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார். அதை உணர்ந்து கொள்வதற்கு அவனுக்கு ஞானக்கண்ணை வேற கொடுக்கிறார்.
அவன் பார்க்கறான், நீ சிவனா, பிரம்மாவா, விஷ்ணுவா, சதாசிவ மூர்த்தியா, யார் தான்ப்பா நீ? எல்லாத்தின் அம்சமாகவும் இருக்கிறாயே, பரபிரம்மத்தை சுப்பிரமணியமாக என்னால் உணர்ந்து கொள்ள முடியாது போய்விட்டதே, நீ யார் என்று தெரிந்து கொள்ளாது உன்னோட நான் யுத்தத்திற்கு வந்து விட்டேனே, உன்னை நான் வணங்கணும், உன்னை நான் வாழ்த்தணும், உன் திருவடியை நான் தொழணும்னு எல்லாம் நினைச்சான். ஆனா அவனுடைய அப்படியே மாயை வந்து அவனை மறைத்தது. ஏற்கனவே அவன் சூரபதுமன் சேவலும் மயிலுமாக தவம் இழைத்த காரணத்தினால் சுவாமி என்ன பண்ணார், அப்படியே அந்த ஞான கண்ணை கொஞ்சம் அப்படி நவுத்துனாரா, அவன் ஆஹா இவன் ஏதோ மாய வேலை காட்டி என்னை மயக்கிறான்டா அப்படின்னு அவன் யுத்தத்திற்கு தயாரானான். முருகப்பெருமானோடு நீண்ட நேர யுத்தம் செய்து முதல் நாள் மகன் செய்த தவறை இன்றைக்கு அவனும் செய்தான். சரியான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வரவில்லை. ஆகவே அவன் சென்று அன்றைக்கு ஓய்வெடுத்துக் கொண்டான். இரவு நினைச்சு நினைச்சு பார்க்கிறான் முருகனை பத்தி. போர்க்களத்தில் அவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி போரை கையாளுகிறான் என்கின்ற விதமே அவனுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அவன் பகைவன் என்று வந்து விட்டால் அவனை கொல்ல வேண்டும். அடுத்த நாள் ஆயிரத்தி எட்டு அண்டங்களில் இருக்கிற சேனைகளையும் வரச் செய்தான். எல்லாம் புடை சூழ நிற்கிறான். முருகன் பானங்களை விட்டு கொன்னு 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 பார்க்கிறார். படைகளை கொன்ற பாடு இல்லை. கடல் எவ்வளவு தூரம் இருக்கு, அவ்வளவு தூரத்துக்கு சேனை நிக்குது. அப்ப எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளவு தூரம் சேனை, என்ன பண்றதுன்னு தெரியல. தேவேந்திரன் மயங்கியே போயிட்டான். நாராயணர் பார்த்தார், ஏன்பா தேவேந்திரா உனக்கு மயக்கமா வருதுன்னார். சாமி, என்னைக்கு முருகன் இதெல்லாம் கொல்ல போறார், என்னைக்கு தேவலோகத்துக்கு போக போறோம், என்னைக்கு நான் போய் பொன்னுலகத்தை ஆள போறேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எனக்கு ஒரே மயக்கமா இருக்கேன்னார். அப்ப நாராயணர் சொன்னார், என் மாப்பிள்ளை சண்டை போடுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஓ, அப்ப ஒரு சண்டை போடலையா? சண்டை தானே போடுற. அவர்கள் சேனையும் அவர்கள் பெற்ற வரமும் சிவபெருமானின் உயர்வும் எப்படிப்பட்டது என்பதை உங்களுக்கு காட்டுறார். சாமி, காட்டின வரைக்கும் போதும் சாமி, ஏற்கனவே காட்டு காட்டுன்னு காட்டிட்டார், இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாது, கொஞ்சம் உங்க மாப்பிள்ளைய சண்டை போட சொல்லுங்க சாமி. என் மாப்பிள்ளைக்கு கோவமே வராது, என் மாப்பிள்ளை சண்டை போடுற மூட்ல இல்ல, அவர் மகிழ்ச்சியா விளையாடிட்டு இருக்கிறார். சாமி, நான் நொந்துகிட்டு இருக்கிறேன், என் பையன் ஜெயத்தை கை காலை கட்டி போட்டவன் தான், அவனை இன்னைக்கும் விடுதலை பண்ணல. நூத்தி எட்டு யுகமா அவன் அப்படியே இருக்கிறான் சாமி. பெற்ற தந்தையின் மனம் துடிக்கிறது. கொஞ்சம் முருகப்பெருமான் எங்களுக்கு கருணை காட்ட சொல்லுங்க. முருகப்பெருமான் அங்கேருந்து இப்படி கடை கண்ணால பார்த்தார். தேவேந்திரா, இரு, என்ன அவசரம், சண்டைக்கு வந்தேன்னா கொஞ்ச நேரம் கூட விளையாட விடாம பொட்டு பொட்டுன்னு எல்லாத்தையும் முடிச்சிட்டா எனக்கு போர் அடிக்கும் இல்ல, நானும் கொஞ்ச நேரம் சண்டை போடணும்ல, பகை பகைவனோடு விளையாட வேண்டாமா? சுவாமி, என்னால முடியல. இங்கேருந்து பார்த்தா கடல் அளவுக்கு சேனை நிக்குதே சுவாமி, இவ்வளவு சேனைகளுக்கும் எத்தனை பானம் வேணும், எப்படி அழிக்கிறது? கவலையே படாத, இரு, ஒரே பானம் அத்தனை சேனையும் அழிச்சிட்டார். ஒரே பானத்துல அழிச்சிட்டார். சூரனுக்கு பயம் வந்துருச்சு. ஆஹா, எங்க அம்மா சொன்னது சரி, என் தம்பி சொன்னது சரி, இன்னைக்கு எப்படி இவன் நம்மளை கொன்னுருவான், இவன் கையில நம்ம சிக்க கூடாது அப்படின்னு அவன் இந்திரனாக வந்தான். முருகன் பாக்குற, இந்த பக்கம் ஒரு இந்திரன், அங்க ஒரு இந்திரன், அங்க ஒரு இந்திரன், இங்க ஒரு இந்திரன். இப்ப எந்த இந்திரனை கொல்லுவீங்க? யார் மேல பானம் விடுவீங்க? ஆனா சுவாமிக்கு தெரியும் யார் இந்திரன். அவன் ஒருவனே சிவனாக வருகிறான், பிரம்மாவா வர்றான், விஷ்ணுவா வர்றான், பல பல மாய வடிவங்களை எடுத்தான். அத்தனையும் முருகப்பெருமான் அழித்தார். அவனுக்கு கோபமான கோபம். என்ன வடிவத்துலடா அவன்கிட்ட சண்டை போடுறதுன்னு எனக்கு தெரியல. அவன் கோபத்தின் உச்சத்துக்கு போனான். தேவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். அவர்களை பார்க்க பார்க்க இவனுக்கு அப்படியே கோபமா வருது. அப்ப அவன் இருள் வடிவமாக மாறினான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேவர்கள் தான். ஒரு ஊர்ல ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணார். மூணு மணி நேரம் மூச்சு விடாம பேசினார். மூணு மணி நேரம் பேசிட்டு சொன்னார், இத்தோடு என்னுடைய முன்னுரை முடிவடைந்தது, அடுத்த முகவுரையை துவங்குகிறேன். மூணு மணி நேரம் கழிச்சு கூட்டத்தில இருந்து ஒருத்தன் வேகமா அப்படி துப்பாக்கியை தூக்கிட்டு எந்திரிச்சான். பிரசங்கியாருக்கு அவ்வளவுதான். அவரு, எப்பா தம்பி இங்க பாரு, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், மடார்னு எதையாவது சுட்டு விட்டு கூடாத, நாளைக்கு நான் வேற ஊர்ல அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், கோவப்படாத, எதுனா சொல்லு, பிடிச்சா சொல்லு, பிடிக்கலன்னா சொல்லு, நான் பாட்டுக்கு நிறுத்திடுறேன், நான் பாட்டுக்கு போயிடுறேன், ஏன் இப்படி கோவமா துப்பாக்கி எல்லாம் எடுக்கிற, எல்லாம் கோவப்படாத. அவன் உடனே சொன்னான், சாமி உன்னை நான் சுடவே மாட்டேன். அப்பா என்ன சுட மாட்டீங்களா? சத்தியமா சுட மாட்டேன். நிஜமா சுட மாட்டேன், உண்மையிலே உன்னை சுட மாட்டேன். அப்புறம் துப்பாக்கி நீட்டினே நிக்கிறேன். இல்ல, உன்னை இந்த ஊருக்கு ஒரு பையன் கூட்டிட்டு வந்து உபயம் பண்ணான் பாத்தியா, அவன் உண்டு யாருன்னு எனக்கு சொல்லிட்டீன்னா ஒரே போட போட்டுட்டேன்னா உன்ன மாதிரியே நாளைக்கு இன்னொரு பையில கூட்டு வந்தேன். மூணு மணி நேரம் கழிச்சு முன்னுரை முடிவடைந்தது, அடுத்த முகவுரையை துவங்குகிறேன், எங்க உயிரெல்லாம் வாங்க மாட்டான்ல, அவன் உண்டு யாருன்னு சொல்லிட்டு போயிடுறேன். பிரசங்கம் எல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. நேமா என் உபயதாரர் யாரும் தேட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மூணு மணி நேரம் அப்படி பிரசங்கம் பண்ணா அவன் நிலைமை என்ன ஆகுறது? அவனுக்கு கோவம் எங்க வந்தது? பேசினவன் மேல வரல, பேசினவனை ஒருத்தன் கூட்டு வந்தாதானே இவன் பேசுவான். இவனை கூட்டிட்டே வரலன்னா அவன் எப்படி பேசுவான்னு கோவம் அவன் மேல வந்த மாதிரி. இப்போ சூரபத்மனுக்கு கோவம் யார் மேல வந்தது? தேவர்கள் மேல வந்தது. முருகன் இருந்த கோவம் இப்ப போயிடுச்சு. ஏன்னா பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பாவி முருகனை புடிச்சு கூட்டிட்டு வந்து என்னை காப்பாத்தி காப்பாத்தி காப்பாத்துன்னா அவனை என்ன ஏதுன்னு தெரியாம என்னை எதிர்த்து சண்டைக்கு வந்துட்டான். இப்ப நான் என்ன பண்ணணும், இந்த தேவர்களை கொல்லணும்னு இருள் வடிவமாகி அந்த இருட்டுல தேவர்கள் மேல பாஞ்சு தாக்கினான். அப்பாவி தேவர்கள் நொந்து வெந்து முருகா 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 முருகான்னு ஓலம்.
முருகப்பெருமான் அந்த இருளின் மீது ஞான வேலை ஏவினார். பேர் ஒளி பெரு வெள்ளம். அந்த பேரொளி பெருவெள்ளத்தை தாங்க முடியாத, அதன் வெப்பத்தை எதிர்கொள்ள முடியாத சூரபதுமன் கடல்ல சென்று உள்ளுக்குள்ள மறைந்து கொண்டான். இந்த வெப்பம் எல்லாம் அதிகமான எரும மாடு தண்ணிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கும் பாருங்க, அது மாதிரி ஒளிஞ்சிக்கிச்சு. இந்த வேல் துரத்தி கொண்டு போகிறது. அவன் இரும்பு மாமரமாக எஃகு மாமரமாக மாறினான். இந்த பக்கம் சாயினா அண்டம் இப்படி சாயுது, இப்படி சாயினா அண்டங்கள் அந்த பக்கம் சாயுது, எல்லாம் ஒரு பக்கமும் மறுபக்கமும் சாய சாய தேவர்கள் நிலை குலைந்து போக வேலே நீ போய் நீ யார் என்று நிரூபித்து விட்டு வருகன்னு அனுப்பிச்சு விட்டார். அது நேரா போய் மாமரத்தை இரு கூறாக பிளந்தது. ஒரு கூறு சேவலாக ஒரு கூறு மயிலாகவும் மாறியது. ஏற்கனவே அவன் தவம் செய்ததனால் முருகப்பெருமான் சேவலே மயிலே இனி நம்மிடம் வருக என ஆசி கூறினார். சேவலாக மயிலாக சூரனும் பதுமனும் முருகப்பெருமானின் திருவடியை வந்து அடைந்தார்கள். தேவர்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி, தேவர்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், தேவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஆஹா பெருமானே, எங்களுக்கு அற்புதமான வாழ்வு தந்தீர்கள், சூரனை வீழ்த்தி விட்டீர்கள். இப்ப ரெண்டும் கீழே இருக்கு. சுவாமி இப்படியே பார்க்கிறார். சேவலே இன்னையிலிருந்து நீயே நமக்கு கொடியாக இரு, மயிலே இன்னையிலிருந்து நீயே நமக்கு வாகனமாக இரு. இந்திரன் இப்படி பார்த்தார், நீயும் இருப்ப, லிஸ்டில் இருப்ப, ஆனா எனக்குன்னு ஒண்ணு வேணுமில்ல. எத்தனை கார் இருந்தாலும் பர்சனலா ஓனர் ஒரு கார் வச்சுக்கணுமில்ல, எனக்கு ஒரு வாகனம் வேணும்ல, அதனால என் வாகனமா அவன் இருப்பான். ஏன்னா அவன் தவம் பண்ணி இருக்கிறான், அதனால் அவன் வாகனமாக இருக்க கடவுது அப்படின்னு அவனை வாழ்த்தினார். இவன் மாண்டு போனான் என்ற செய்தியை கொண்டு போய் அரண்மனையிலே பதும கோமளையினிடத்திலே சொல்லி முடிக்கல, அவள் தன் உயிரை துறந்து விட்டாள். முருகப்பெருமான் வாயுதேவனையும் வருணனையும் அழைத்து சொன்னார், வீர மகேந்திரபுரி போல் ஒரு உயர்ந்த தலம் உலகத்திலேயே கிடையாது. ஏனெனில் என் தகப்பனார் கொடுத்த வரம் இடுகாடும் சுடுகாடும் இல்லாத நாடு. உலகத்துல அப்படி ஒரு நாடே கிடையாது. இடுகாடும் சுடுகாடும் இல்லாம ஏதாவது ஒரு நாடு இருக்குமா? அது இருந்தது. இங்கே யாருக்கும் வயதாகாது. குழந்தைகள் பிறப்பார்கள், வளர்வார்கள், இளைஞர்களாகவே இருப்பார்கள். வயோதிகம் என்பதே இருப்பார். இந்த தோல் சுருங்குறது, நர வர்றது, குனிஞ்சு போறது, கிழப்பருவமாகிறது இல்ல. இனி சூரபதுமனோடு அது அழியட்டும், இப்படி ஒரு நகரம் இருந்த தடமே உலகத்திற்கு தெரியக்கூடாது என்று சொல்லி வாயுதேவனை வருணதேவனை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். அவர்கள் எல்லாத்தையும் கடலோடு கடலாக மாற்றிவிட்டார்கள். வீர மகேந்திரபுரி இன்னைக்கு கிடையாது. முருகன் தங்கி இருந்த கதிர்காமம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் கடல் தான் இருக்கு. சுவாமி எல்லாத்தையும் அழிச்சிட்டு மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு எங்கிருந்து கிளம்பினாரோ அதே செந்திலம்பதியில வந்து தங்கினார்.
இந்த செந்திலம்பதியிலே வந்து தங்கிய முருகப்பெருமான் எத்தனையோ உயிர்களை கொன்று குவித்திருக்கிறோமே, அந்த உயிர்களை எல்லாம் கொன்ற பாவமும் சாபமும் நீங்க வேண்டும். யாரால பாவத்தையும் சாபத்தையும் நீக்க முடியும்? சிவத்தால் மட்டும்தான் முடியும் என்று தீர்மானம் பண்ணி தன்னுடைய வேலினாலே ஒரு நன்னீரை உண்டாக்கி, சிவ பூஜை பண்ணணும்னா குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். அதனால சுவாமி என்ன பண்ணார்? கடல்ல நீராடி விட்டு நாழிக்கிணறுன்னு இன்னைக்கு நம்ம குளிக்கிறோம் பாத்தீங்களா, அது முருகன் வேலினாலே உண்டாக்கிய தீர்த்தம். அதுல நீராடி விட்டு தன் தந்தையார ஐந்து லிங்கங்களாக வைத்து ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்கின்ற ஐந்து லிங்கங்களாக வைத்து வழிபாடு செய்தார். அதனால்தான் இன்றைக்கும் நாம் இந்த பெருமானை சிவனை வழிபடும் மூர்த்தியாகவே நாம் பார்த்து வழிபாடு செய்கிறோம். நாமளும் இங்க வந்து வழிபாடு செய்கின்ற போது முதல்ல கடல்ல குளிக்கணும், அதுக்கப்புறமா நாழிக்கிணறுல குளிக்கணும், அதுக்கப்புறமா முருகப்பெருமான வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி சிவனுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். எல்லாராலையும் பின்பக்கமா போய் இன்னைக்கு பார்க்க முடியாது. அதனால பின்னால சுவாமிக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் இருக்கு. அந்த அஞ்சு லிங்கத்தை நினைச்சுக்கணும். நினைச்சுக்கிட்டு சுவாமியை கும்பிடணும். சுவாமிக்கு அவன் ஒவ்வொரு மலராக இட்டு முருகப்பெருமான் அர்ச்சனை செய்கின்றார். ஒவ்வொரு பூவா போட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்றார். ஒவ்வொரு மலரிட்டு அர்ச்சனை செய்கிற போது ஒரு ஒரு நாமாவாக சொல்லி தன் தந்தையாரை வழிபாடு செய்கிறார். ஓம் சிவாய நமக, ஓம் சிவலிங்காய நமக, ஓம் பவாய நமக, ஓம் பவலிங்காய நமக, ஓம் ஆத்மாய நமக, ஓம் ஆத்மலிங்காய நமக, ஓம் சர்வாய நமக, ஓம் சர்வலிங்காய நமகன்னு சொல்லிட்டே இருக்கிறாரா. தேவர்கள்லாம் வந்து சுவாமின்னாங்க.